அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஒரு சாரல் வீசிக்கொண்டிருக்கின்றது. காரணம், சாரணர்கள் எல்லாம் உள்ளே அமர்ந்திருக்கின்றார்கள். ஏதோ குற்றாலத்தில் இருப்பது போல் ஒரு தோற்றம். பகல் முழுவதும் க கடுமை, கோடையின் கடுமை. அந்த சாரணர்களை பார்த்தவுடனே ஒரு ஏதோ ஒரு ம மகிழ்ச்சியாக இருக்க இருக்கிறது. பாபுவை எப்பொழுதும் நம்ம வேறு உடையில் பார்த்துவிட்டு இன்று இந்த சீருடையிலே பார்க்கும் பொழுது, அதே மாதிரி ஐயா மருதநாயகம் எப்பொழுதுமே அவர்கள் சாதாரண உடையில் சுற்றி கொண்டிருப்பார்கள். இன்று இங்கே சாரணர்களை அவர்கள் அந்த மிடுக்கோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அதுக்கு ஐயா உங்களுக்கெல்லாம் எங்கள் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே, வந்திருக்கின்ற அந்த அன்பு உள்ளங்கள் சார்பிலே உங்களை எல்லாம் வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு இரண்டு மாதமாக நமது மதிப்புக்குரிய பாபு அவர்கள், ஐயா நாங்கள் ஏதாவது நான் அவர் சொன்ன நீங்கள் பேசலாமே, எங்களை படம் எடுத்தே அனுப்பி கொண்டிருக்கின்றார். இன்னும் செட் இன்னும் ஒரு இருபது நிமிடத்துல நாம் எல்லாம் பறக்க ஆரம்பித்து விடுவோம். நம்ம பேசியது, நாம் செய்த சொல்லிய வார்த்தைகள் எல்லாம் காற்றிலே அது இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் உலகெங்கும் சென்று விடுகின்றது. அதுதான் நான் சொன்னேன், ஐயா எல்லாரும் எங்களை அனுப்புறீங்க, நீங்க வாங்க ஐயா பேசுங்கள் என்றேன். அவருக்கு இரண்டு மூன்று மாத காலம் இப்ப சொல்லுகின்றேன், அப்புறம் சொல்லுகிறேன் என்று கடைசியாக அவர் வருவது மாதிரி வந்து ஐயா உள்ள தள்ளிட்டார் மருதநாயகம் ஐயா அவர், அவர் தலைவரை அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம் தான் நமது பாபு அவர்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டு வருகின்றார்கள். சாரண இயக்கத்திலும் இருக்கின்றார்கள். ஒரு நல்ல அன்பு உள்ளம், நல்ல அவரையும் இதற்கு இன்றைக்கு இந்த கூட்டம் நடப்பதற்கு முக்கிய காரணம் நமது மதிப்புக்குரிய ஃபாஸ்ட் நியூஸ் பாபு அவர்கள். ஏன்னா இதெல்லாம் நிறையா சொன்னதை என்னை நல்லா எடுப்பார் சார், அதை கட் பண்ணிருங்க. இன்றைய தினம் பேசுகின்ற ஐயா மதிப்புக்குரிய மருதநாயகம் ஐயா அவர்கள் வட்டார கல்வி அலுவலர். சமீபத்தில் திருவெறும்பூர் ஒன்றியத்திலே அவர்கள் தன் பணியை செய்து கொண்டு வருகின்றார்கள். நீண்ட காலமாக அந்தநல்லூரில் இருந்தார் என்று நினைக்கின்றேன். அதன் பிறகு அவர்கள் இப்பொழுது திருவெறும்பூர் ஒன்றியத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி ஒரு சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்திலே நமது சிப்காட்டிலே நடந்த சாரணர் இயக்க பெரிய விழா, மாபெரும் விழா, அகில இந்திய அளவில் உலக அளவிலே பேசப்பட்ட ஒரு விழா. அதற்கு முழு பொறுப்பெடுத்து கொண்டு செய்தவர் மதிப்புக்குரிய ஐயா மருதநாயகம் அவர்கள்.
காடாக இருந்த இடத்தை வனப்பொலிவுடன் மாற்றியவர் தான் எங்கள் மருதநாயகம் ஐயா. அது எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார் என்று தெரியும். அது உண்மையிலே அது ஒரு பெரிய பணி. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். நம்ம ஜெயலட்சுமி அம்மாலாம் போய் அங்கே இருந்தாங்க. அப்போ கூட சொன்னாங்க, நான் கூட கருத்து போயிட்டேன்னு என்று சொன்னார்கள். ஆகவே அந்த அவ்வளோ அங்கே போய் பணி பணி சுமை அவர்கள் நன்றாக நடக்க வேண்டுமே, ஏன்னா உலக அளவிலே நடந்தது, சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இந்த சாரணர் இயக்க கூட்டத்தை அங்கே நடத்தினார்கள். அப்பேற்பட்ட மருதநாயகம் ஐயா அவர்கள் சாரணர் இயக்கமும் இளைஞர்களும் என்ற தலைப்பிலே பேச வைக்கின்றார்கள். மனிதனும் இறைவனும் ஒரே நிலையில் இருப்பவர்கள், அவர்களுக்கு நாம் தொண்டு செய்வதுதான் நமது நம்முடைய முக்கிய பணி என்பதை எடுத்து கூறுவதற்கு தான் இந்த சாரணர் அமைப்பே இருக்கின்றது. அனைவரும் சமம், ஜாதி மதம், பெரியவர் சிறியவர், படிப்பு, எந்த ஒரு இது இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்ற சாரணியர் இயக்கத்தை பற்றி அருமையாக சொல்ல வந்திருக்கின்றார்கள். அவர்களை இந்த அன்பு உள்ளங்களின் சார்பிலே, இருபால் அன்பு உள்ளங்கள் சார்பிலே அவர்களை எங்கள் துணைத் தலைவர் வந்திருக்கின்றார்கள். அவர் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். வந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்று ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இடம் செல்லுங்க. இந்த குழந்தைகிட்ட எல்லாம் டிவி கொடு, இது செல்போன் கொடுக்காதீங்க, பிள்ளைகள் கெட்டு போயிடும், அதிலே இருக்கின்றார்கள் அப்படின்ட்டு. இப்போ சமீபத்தில் கூட இரண்டு நாளாக ஒரு மாபெரும் நாளிதழில் திறந்த ஒரு எழுபத்தி நாலு நாள் தான் ஆயிருக்கு திருமணம் ஆகி. அந்த மாப்பிள்ளை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செல்போன் தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். என்ன கொடூரம் சார்! அப்பேற்பட்ட காலகட்டத்திலே பிள்ளைகள் செல்போன் பார்க்க வேண்டும், அதன் மூலம் வளர வேண்டும் என்பதற்காக ஒருத்தர் செல்வ கணபதியா செல்வ ஆஹ் இந்த பாருங்க வந்திருக்காரு பாருங்க. அவர் ஒரு தனி மனிதர். பிள்ளைகள் வந்து படிக்க வேண்டும் என்பதற்காக அந்த செல்போன்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம், அதனால இவர் பாருங்க நமக்கு எதிராளியா இருக்காரு. நம்ம செல்போன் பார்க்காது, நீங்கள் பாருங்கள் வளருங்கள் என்று படிப்பை சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் என்ன பணி செய்கின்றார் என்பதுதான் தெரியல. ஐயா உங்களை வணங்குகிறோம், இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, உங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் தான் ஐயா அவர் கேட்டோம். உங்கள் பணி தொடரட்டும், உங்க பணியை பற்றி எங்ககிட்ட ஒரு மாதம் வந்து சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியும், இல்லாட்டி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா பார்த்தா இங்க இங்க எங்க தமிழ்ச்சங்கத்துல யாருமே செல்போனை எடுக்க மாட்டாங்க, பாபுவை தவிர மீதி எல்லாரும் செல்போன் செல்போனே எடுக்க மாட்டாங்க பாருங்களேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல இடம். அதனால எங்களை எடுக்க வச்சிடாதீங்க என்ற அருமையான ஒரு நண்பர் இன்று கிடைத்திருக்கின்றார். தக்க நேரத்திலே தமிழ்ச்சங்கம் பயன்படுத்தி கொண்டு கூடி நம் முன் இதோ மருதநாயகம் ஐயா அவர்கள் சாரண உதவி ஆணையர், அசிஸ்டன்ட் கமிஷனரா அந்த இயக்கத்திலே சார சாரண உதவி ஆணையராக இருக்கின்றார்கள்.
ஒரு முக்கியமான செய்தி, அதுக்கு நீங்கள்லாம் ரொம்ப கரகோஷம் உங்க கைத்தட்டலை கேட்கின்றேன். குடியரசுத் தலைவர் விருது பெற்ற சாரணர், அதுதான் ஆஹ், குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ரமன் ஐயா அவர்கள் திருக்கரத்தால் அந்த மாளிகையின் உள்ளேயே சென்று பெற்ற ஒரு அன்பு. அதுதான் அது ஏதோ ஒரு சிறப்பு இருக்குன்னா அதை நீங்க சொல்லுங்க ஐயா என்னங்கிறது. ஆர் வெங்கட்ராமன் அவர்களுடைய திருக்கரத்தால் அவர்களுடைய அந்த ஜனாதிபதி மாளிகையிலேயே அந்த பதவியை பெற்ற அப்பேற்பட்ட அன்பு உள்ளம். அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று சாரணர் இயக்கமும் இளைஞர்கள் என்ற த- தலைப்பிலே அருமையான செய்தியை தர இருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு உங்கள் உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று இடம் சாய்கிறோம். நன்றி, வணக்கம்.